வணக்கம். Aadhirai Kaanoliக்கு மக்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். தொடர்ந்து நம்ம இந்த ஆதிரை சேனலில் மனங்களை பற்றியும் எண்ணங்களை பற்றியுமான செய்திகளை விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறது, உங்களிடம் உள்ள நல்ல மனிதரை வைத்துக் கொள்ளுங்கள், தீய மனிதர்களை தூக்கி எறியுங்கள். அது என்னங்க உள்ளுங்க, என்னிடம் உள்ள நல்ல மனிதர்கள் தீய மனிதர்கள் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் எந்த எந்த நிலைமையில் இருக்கிறீங்களோ, இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்க, மன மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா, சந்தோஷமா இருக்கிறீங்களா அப்படின்னா, அந்த மகன் மன மகிழ்ச்சி சந்தோஷத்துக்காக வெளியிலிருந்து யார் யாரெல்லாம் உங்களது எண்ணங்களை பாதித்தார்களோ அந்த மனிதரை வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு இன்று மிகவும் துன்பமான நிலை, கவலை, கஷ்டம், பொறாமை போன்ற நிகழ்வுகள் உங்களிடம் இருக்கிறது என்றால், உங்களின் வாழ்வு வாழ்க்கை உயரவில்லை என்றால், அந்த வாழ்க்கை உயர்வுக்கு உயர்வை தடுப்பதற்காக மனிதர்கள், வெளியிலிருந்து மனிதர்கள் உங்களுக்கு கொடுத்த இரவல் எண்ணங்களை நீங்கள் தூக்கி எறிய வேண்டும். அது எப்படி அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இன்னைக்கு நீங்க எந்தெந்த வித விஷயத்தெல்லாம் நல்ல நல்ல மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிற இருக்கிறீங்கன்னு உணர்றீங்களோ அது எல்லாம் வெளியிலிருந்து நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷமான மனிதர்களிலிருந்து வாங்கிய எண்ணங்கள். இன்னைக்கு நீங்க வந்து கஷ்டப்படுறீங்க, கோபமா இருக்கு, பொறாமப்படுறீங்க, பிறர் மீது ஒரு அச்சம் வருது, பயம் வருது, கவலை வருது அப்படின்னா, இது எல்லாம் பிறர் மனிதர், இதுவும் வந்து பிற மனிதர்களிடமிருந்து நீங்க வாங்கியது தான். ஒவ்வொரு மனுஷன்ட்டேருந்து வாங்கி வச்சிருப்பேன். கவலை, பொறாமை, கோபம், எரிச்சல், இதெல்லாம் பிற மனிதர்களிடமிருந்து அந்த எண்ணங்களை வாங்கி நீங்க குவிச்சு வச்சிருப்பீங்க. அதனால அந்த எண்ணங்களை திருப்பி திருப்பி வேற ஒருத்தர் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. இந்த ரெண்டு எண்ணங்களுமே நீங்கள் வெளியிருந்து வாங்கினது. ஆனா ஒவ்வொரு மனிதருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியா உள்ள வர்றது பார்த்தீங்கன்னா இரண்டாவது குணம் தான். அதாவது கவலை, பொறாமை, பயம், கோபம், இவெல்லாம் வந்து நம்ம வாங்கி நிறைய வச்சுக்குவோம். அந்தந்த சம அந்தந்த சமயம் அந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பம் வரும்போது அதெல்லாம் அப்படியே கொடுத்துக்கிட்டே இருப்போம் வெளியில. நான் வெளியில வாங்கினது அப்படியே திருப்பி கொடுப்போம். நீ கொடுக்கும்போது அவங்களும் திருப்பி நமக்கு கொடுப்பாங்க. இதனால நமக்கு தொடர்ச்சியாக மனக்கவலை, கஷ்டமெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு சிறந்த வாழ்க்கையை நம்ம வாழ முடியாம இருக்கு. அதனால எந்தெந்த இதை எந்தெந்த செயல்கள் எல்லாம் உங்களுக்கு துன்பம் தருகிறதோ அந்த செயல்கள் எல்லாம் நீங்களே விரும்பி வேண்டுமென்று கேட்டு வெளியிருந்து வாங்கி வைத்துள்ளீர்கள். அதுதான் உங்களுக்கு துன்பத்தை தருகிறது. அதனால நீங்க சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும்னா அந்த எண்ணங்கள்லாம் தூக்கி எறியுங்க, அந்த மனிதர்கள்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. எந்தெந்த மனிதர்கள் யார் யாரெல்லாம் உங்களுக்கு கோபப்படுத்துறாங்களோ, எரிச்சல் படுத்துறாங்களோ, உங்களை பயமுறுத்துகிறார்களோ அந்த மனிதர்களை உங்களின் எண்ணத்திலிருந்து எடுத்து விடுங்கள். அப்படி எடுத்தீங்கன்னாக்கா உங்களோட வாழ்க்கை மிகவும் ஆரோக்கியமா இருக்கும். நல்ல மனிதர்களை உங்கள் எண்ணத்துக்குள் சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குறவங்க, உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்குறவங்க, இவங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு புத்தகம் படிக்கிறதோ இல்லை ஒரு ஒரு நல்ல நிகழ்வுகளை பார்க்குறதோ, இதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும், சந்தோஷம் கொடுக்கும்.
அதனால் அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை அந்த மாதிரியான ஒரு நல்ல மனிதர்களை உள்ளே வச்சுக்கோங்க. உங்களுக்கு துன்பம் தரக்கூடிய மனிதர்களை உங்கள் உங்களிடந்து வெளியே வெளியேற்றி விடுங்கள். அப்படி இருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. இது பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.